ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம மடக்கு பரோட்டா எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவை இந்த மாதிரி ரொட்டிக்கு பிசைஞ்ச மாதிரி, இப்போ சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி முதலையே தயார் பண்ணி வச்சுக்கிறணும். வட்ட வட்டமாக இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிறணும். வச்சுட்டு இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிறணும். பரோட்டாக்குன்னா இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிறணும். சீக்கிரம் வேலையாகும். இப்போ நான் காமிக்கிறேன், தேய்ச்சி காமிக்கிறேன் எப்படி பரோட்டா செய்கிறதுன்ட்டு. இந்த மாதிரி வட்டமாக தேய்ச்சிக்கணும். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கிட்டு இதை மடக்கி செய்யணும். அதுக்கு தான் மடக்கு பரோட்டா. இந்த மாதிரி நான் நெய் போட்டிருக்கேன். நெய் இல்லைன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களில் செய்யலாம். இந்த மாதிரி மடக்கிடணும். இந்த மாதிரி மடக்கிட்டு திரும்ப இந்த பக்கம் இப்படி மடக்கணும், இப்படி மடக்கணும். இது மாதிரி தான் நான் நிறையா இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டால் நம்ம சீக்கிரம் வேலை நமக்கு சீக்கிரம் முடியும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். கிச்சன்லேயே இருக்கக்கூடாது. வேலையை முடிச்சுட்டு புறப்படணும். கிச்சனை விட்டு வெளியேறிடணும். பரோட்டா கூட ஏதாவது காய்கறி பதார்த்தம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கறி குழம்பு, மீன் குழம்பு, தயிர், சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு நான் இன்றைக்கி தயிர் தயிர் வச்சு தான் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி மடக்கிட்டு அவ்வளோதான். இது திரும்ப ஒரு வட்டம் தேய்ச்சிட்டு நான் ரொட்டி பாத்திரத்தில் போட போகிறேன். தவாவில் இந்த மூலையில் தான் கனமாக இருக்கும். அந்த மூலையில் தேய்க்கணும். இப்படி ஓரங்களில் இந்த மூலைகளில் தேய்ச்சிடணும். இந்த மாதிரி கர்ச்சிப் மாதிரி இந்த மாதிரி தேய்க்கணும். தேய்ச்சி இந்த ஏற்கனவே சட்டி காய வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி சட்டி காய வச்சுருக்கேன். தவா தவாவில் செய்ய போகிறோம்.
புரட்டி போடுவோம். புரட்டி போட்டு நெய் ஊற்றுவோம். நெய் எண்ணெய் எதுனாலும் நெய் எப்படி ஊற்றணும்னா நடுவில் ஊற்றக்கூடாது, மூலையில் மூலையில் இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றுனா கீழே இறங்கி வந்துடும். இப்போ இந்த பக்கமும் ஊற்றணும். பாருங்க எப்படி புசு புசுன்னு ஊற்றுது. பாருங்க ஆயிடுச்சு. சூடாக தான் இருக்கும். அப்படி சூடாக எடுக்க முடியலன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. இது போட்டோம், திருப்பி போடுவோம். திருப்பி போட்டு நாலு மூலையில் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி தீ குறைச்சிக்கணும். தீ ஆகிட்டு கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி தான் இதில் வேலை செய்யணும். ரொம்ப தீ குறையா இருந்தாலும் சரியாக வேகாது. அதனால் கூட்டி குறைச்சி நம்ம பார்த்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கணும். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. வெந்துருச்சு, நல்லா எடுத்துருவோம். நெக்ஸ்ட் ரெண்டு மூணு இது செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா ஆயிடுச்சு.